ஓர் பாரதி இங்கே ஓர் பாரதி, ஓர் பாரதி இங்கே ஓர் பாரதி, சேலத்தில் இங்கே ஓர் பாரதி. அன்று புதுவையில் வாழ்ந்தவர் மகாகவி பாரதி. இந்த சேலத்து பாரதியை நீ ஆதரி. குட்டி பையன இந்த அழகு பாரதி நாளைய பாரதி. மீசை இல்லா பாரதி நானே கவிதை நேசம் கொண்ட சிறுவன் ஆவேனே. முண்டாசு கட்டிய இச்சிறுவனே, முண்டாசு கட்டிய இச்சிறுவனே, நாளைய உலகின் ஓர் கவிஞனே. குறைந்த வரிகள் பொருள் நிறைந்த பாடலே, குறைந்த வரிகள் பொருள் நிறைந்த பாடல் சிறந்த கவிஞனுக்கு ஓர் அடையாளம். வார்த்தையில் இருக்கணும் கஞ்சத்தனம், அது பொருள் நிறைந்த வார்த்தையாய் இருக்கணும். கம்பனை போல் ஒரு கவிஞன் இல்லை, அவனை மிஞ்சிய கவிஞன் பிறக்கவில்லை. காலத்தால் அழியா கவிதை தந்து இன்றும் வாழ்கிறான் நம் மனங்களிலே. ஓர் பாரதி இங்கே ஓர் பாரதி, சேலத்தில் சின்னஞ்சிறிய பாரதி.